இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
உலகம் யாவும் வெறுமையே உம்மையாம் தேடும் போது, உலகம் யாவும் வெறுமையே உம்மையாம் தேடும் போது, உறவு ஒன்று இல்லை உம் உறவு வந்ததா. இறையேசுவில் அன்புக்கினியவர்களே, இன்று ஆண்டவருடைய பாடுகளில், ஆண்டவருடைய இந்த திருப்பலியில் பங்கேற்க வந்திருக்கும் நாம் அனைவருக்கும் ஆண்டவர் விடுக்கும் அழைப்பு, நிலையானதை பெற்று அதில் நிறைவடைவோம். வாழ்க்கையில் நாம் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு பயணங்களிலும் நீங்கள் நிறைவானதை பெற்றவர்களாக வாழ்வை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். ஒரு சென்னையில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ்ஸின் ஓனர் தன்னுடைய பஸ்ஸுக்கு நிறைய பேருந்துக்கு நிறைய ஆட்களை சேர்க்க வேண்டுமாக இவ்வாறு ஒரு அறிக்கை இடுகிறார். என்னுடைய பேருந்தில் ஏறுனா இங்கிருந்து திருச்சிக்கு ரெண்டு மணி நேரத்தில் உங்களை கொண்டு போய் விட்டுருவேன் அப்படின்னு. உடனே மக்கள் அனைவருக்கும் ரொம்ப ஆச்சரியம், இதில் ஏறினா ரெண்டு மணி நேரத்தில் திருச்சிக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் அந்த பேருந்தில் ஏறினாங்க. நடந்தது எட்டு மணி நேரம் கழித்து தான் திருச்சியில் கொண்டு போய் இறக்கி விட்டார். இறங்கின உடனே ப இறங்கின பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கெல்லாம் கோவம், எங்களை ஏன் இப்படி ஏமாற்றின, எதற்காக எங்களை ஏமாற்றின அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் சொன்ன ஒரே பதில், இந்த பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது நாம் எப்படி இருந்தாலும் ஆறு மணி நேரத்துக்கு மேலே தான் நம்ம திருச்சி போய் சேருவோம் என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் நான் சொன்ன அந்த வார்த்தைகள் நிலையற்ற வார்த்தைகள் என்பது உங்களுக்கு தெரியும். தெரிந்தும் நீங்கள் அதை ஏறிக்கொண்டீர்கள். நிலையற்றதில் உங்களுடைய எண்ணங்கள் தெரிந்தும் அதில் ஏறுவதனால ஏமாறப்பட்டதும் ஏமாறுனதும் நாமல் தான். அதனால நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் தன்னுடைய பேச்சை முடித்துக் கொண்டார். அன்புக்குரியவர்களே, இன்று நாமும் நிலை வாழ்வை நோக்கி நம்மளுடைய பயணங்களை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் நிலை வாழ்வை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில், இன்றைய இந்த பயணத்தில் நாம் இந்த பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது நிலையற்ற செல்வங்களையோ அல்லது இந்த உலகம் கொடுக்கிற பட்டம் பதவிகளையோ அல்லது உலகம் கொடுக்கின்ற அல்லது இந்த உலகம் கொடுக்கின்ற செல்வங்களையோ அல்லது இந்த உலகம் கொடுக்கின்ற உறவு முறைகளையோ அல்லது உலகம் கொடுக்கின்ற நபர்களையோ நான் இவர்களை கொண்டு நான் விண்ணுலகுக்கு செல்வேன் என்று நம்மளால் யாராலையுமே சொல்ல முடியாது. ஏனென்றால் இவை இவை அனைத்துமே நம் வாழ்வில் நிலைத்து நிற்கக்கூடியதில்லை. என் கூட இவங்க நூறு வருஷம் என் கூட இருப்பாங்க அப்படி நம்ம யாரையும் சொல்ல முடியாது. அல்லது அடுத்த நாள் இந்த நபர் என்னுடன் இருப்பார் என்று நம்மளால் நிச்சயித்து சொல்ல முடியாது. இன்று ஆண்டவர் தன்னுடைய நற்செய்தி வழியாக சொல்கிறார். அந்த பணி தன்னுடைய சீடர்களை தன்னுடைய பணிக்காக, நற்செய்தி பணிக்காக அனுப்பும் பொழுது சீடர்களுக்கு முதல் பாடமாக அதை கொடுக்கிறார். இதோ உங்கள் பயணத்திற்கு நீங்கள் செப்பு காசுகளோ அல்லது மற்ற எந்த செல்வத்தையும் அல்ல, உங்கள் மிதியடிகள் கூட இல்லை, உங்கள் கைத்தடிகளை கூட அல்ல, அங்கிகளை கூட அல்ல, எந்த உலக பொருட்கள் மீது நம்பிக்கை வைக்காதீர்கள். ஏனென்றால் உலக பொருட்களை வெறுத்து நிலையானவற்றை பற்றி போதிக்க நீங்கள் செல் செல்கிறீர்கள். நற்செய்தியை பிறருடைய வாழ்வுக்கு ஆண்டவர் இந்நாள் வரை உங்களை அன்பு செய்கிறார், எந்நாள் வரை உங்களை வழிநடத்துவார் என்ற வார்த்தைகளை மற்றொரு உள்ளத்தில் ஊற்றி அவர்களை வளர்க்க நீங்கள் செல்கிறீர்கள். செல்கின்ற நீங்களும் செல்வ பொருட்கள் மீது பற்றற்றவர்களாக செல்லுங்கள் என்று அனுப்பி வைக்கிறார். அனுப்பும் ஆண்டவர் அவர்களை திக்கற்றவர்களாக அனுப்பவில்லை, மாறாக நோய்களை ஓட்டும் குணத்தை அளிக்கிறார். பேய்களை பேய்களை விரட்டும் சக்தியை அவர்களுக்கு கொடுக்கிறார். செல்வத்தையும் மற்ற அனைத்தையும் ஒதுக்கி தள்ளக்கூடிய வல்லமையை கொடுக்கிறார். நிறைவாக இறையாட்சி ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் நிகழ வேண்டும் என்ற வல்லமையை கொடுத்து அவர்களுக்கு தன்னுடைய உடன் இருப்பை அவர்களுக்கு என்னாலும் கூட இருக்க செய்கின்றார். நம்மளுடைய இந்த நற்செய்தியில் நம்ம படிக்கிறது அதுதான். ஆண்டவர் அவர்களுக்கு நிலையற்ற செல்வமான செல்வத்தையோ அல்லது செப்பு காசுகளையோ அல்லது அங்கிகளையோ கைத்தடிகளையோ மிதியடிகளையோ நீங்கள் நம்பக்கூடியவர்களாக உங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்தீர்கள் என்றால் நீங்கள் தோற்று போவீர்கள். உணவில்லை என்று வருந்துவீர்கள். அல்ல அல்லது என்னுடைய அங்கி அழுக்காகி போய்விட்டது, அல்லது என்னுடைய அங்கி கிழிந்து போய்விட்டது, அல்லது என்னுடைய கைத்தடி உடைந்து போய்விட்டது என்று உலக பொருட்கள் மீது உங்களுடைய வருத்தங்களை நீங்கள் தெரிவிப்பீங்க. மாறாக நீங்கள் என்னுடைய அருளை பெற்று, நீங்கள் என்னுடைய வார்த்தைகளை உங்களுடைய உள்ளத்தில் இருத்தி நீங்கள் நற்செய்தியை போதிக்கும் பொழுது பிறருடைய வாழ்வில் எது நிலையானது எது நிலையற்றது என்பதை நீங்கள் போதிப்பீர்கள். அழகாக ஆண்டவர் சொல்லுவார், ஒரு குருடன் இன்னொரு குருடனுக்கு வழிகாட்ட முடியாது. நிலையற்ற பொருட்களை நான் பெற்றுக்கொண்டு அதனால் நான் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வேன் என்று நீங்கள் நாம் நாம் நினைத்தோம் என்றால் நம் வாழ்வில் நாம் தோற்று போவோம். அதான் ஆண்டவர் இன்னொரு அழகான வார்த்தைகள் சொல்வார், உலகம் முழுவதும் ஒருவன் தமதாக்கி கொண்டாலும் தம் ஆன்மாவை இழப்பான் ஏன், அவனுக்கு கிடைக்கும் பயன் ஏது? இன்றைய நாளில் நம்மளுடைய வாழ் வாழ்வில் நம்ம ஒப்பு கொடுப்போம். எத்தனையோ தருணங்களை நம்மளுடைய கவலைகளை நம்ம எடுத்து வச்சிருப்போம். ஆண்டவரே, என் குடும்பத்தில் அதிகப்படியான கவலைகள் நிறைந்து போயிருக்கிறது, இந்த கவலைகளோட என்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று அந்த கவலைக்காக நம்ம வருந்து கொண்டிருக்கிறோம்.
குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், அல்லது நம் குடும்பத்தில் இருக்கிற மற்ற பொருட்கள் மீது ஆசை வைத்து, மற்ற நபர்கள் மீது நம்மளுடைய எண்ணங்களை வைத்து நாம் எதிர்பார்ப்போட போகும் பொழுது, ஏமாற்றங்களை சந்திக்கும் பொழுது, இந்த உலகம் முழுவதுமே என்னை ஏமாற்றுகிறது, என்னை அன்பு செய்ய யாருமே இல்லையே, நான் திக்கற்றவனாக போய்விட்டேனே என்று நாம் ஒவ்வொரு நாளும் உடைந்து உள்ளத்தில் நம்ம வருத்தங்களை சந்திக்கும் பொழுது, இந்த வாழ்வே எனக்கு வேண்டாமே, இந்த வாழ்வை நான் இறந்துட்டா எனக்கு நல்லா இருக்குமே என்று நாம் வாழ்வையே வெறுக்கும் அளவிற்கு போகும் பொழுது, இன்றைய வசனங்கள் ஆண்டவர் உங்களுக்கு பலன் கொடுக்கிறார். இதோ இந்த உலகம் உங்களை மட்டுமல்ல என்னையும் வெறுத்தது, இந்த உலகம் உங்களை மட்டுமல்ல என்னையும் துன்புறுத்தியது. இந்த உலகத்தில் இருக்கிறது எதுவும் உங்களோட நிலையாக வரப்போகிறது கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிறது எதுவும் உங்களுக்கு மீட்பை அளிக்கக்கூடியதல்ல. இந்த உலகம் இருக்கிற எந்த பொருளும் உங்களுடைய நித்திய வாழ்வுக்கு உங்களுடன் வரப்போகிறதல்ல. மாறாக நீங்கள் என்னுடைய வார்த்தைகளை உங்களுடைய உள்ளத்தில் நிறுத்தி நீங்கள் வார்த்தைகளாக நீங்கள் வாழும் பொழுது நிலையான என்னுடைய அருளையும் என்னுடைய அன்பையும் பெற்று அந்த அன்பை பிறரோடு பகிரும் பொழுது உங்கள் உள்ளங்களில் ஆசீர் கிடைக்கும். அன்று அழகு வாயில்ல யோவானும் பேதுருவும் செல்லும் பொழுது அவர்களிடம் பிச்சை எடுத்த அந்த பிச்சைக்காரரிடம் அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை, எங்கிட்ட பொண்ணும் இல்லை வெள்ளியும் இல்லை, மாறாக எங்களிடம் இருக்கிறதை உமக்கு கொடுக்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே சொல்கிறோம், எழுந்து நட என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, இன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் விடுக்கும் அழைப்பு இதுதான். இதோ என்னுடைய அருள் போதும், அது ஒன்றே உன்னுடைய வாழ்வை மாற்றும், அது ஒன்றே உன்னுடைய வாழ்வுக்கு நிலையான மீட்பை அளிக்கும். மற்ற செல்வத்தை நினைத்தோ, மற்ற பொருட்களை நினைத்தோ, மற்றவருடைய துன்பங்களை நினைத்தோ, நோய்களை நினைத்தோ, நொடிகளை நினைத்தோ, அல்லது உங்கள் வாழ்வில் வருகின்ற மற்ற எல்லா துன்பங்களை நினைத்தோ நீங்கள் கவலை வேண்டாம். அதை கிடைத்து க கவலைப்பட வேண்டாம் பட வேண்டாம். நீங்கள் கவலைப்படுவதனால உங்கள் வெள்ள உங்கள் தலையில் இருக்க ஒரு வெள்ள முடிய கருப்பாக்க முடியாது, அல்லது உங்களுடைய உயரத்தில் ஒரு முழம் கூட்ட முடியாது. மாறாக நீங்கள் அனைத்தையும் ஆண்டவர் பால் விட்டு சென்று, ஆண்டவரே எனக்கு தஞ்சம், அவரே எனக்கு உறைவிடம், அவரிடமே நான் தஞ்சம் புகுகிறேன் என்று அன்னை மரியாளை போல அன்னை மரியா தன்னுடைய வாழ்நாள் அனைத்தையுமே ஆண்டவர் பாதம் ஒப்பு கொடுத்து, இதோ ஆண்டவரின் அடிமை என்று தன்னையை ஒப்பு கொடுத்து அனைத்து நிகழ்வுகளையும் தன்னுடைய உள்ளத்தில் தியானித்தது போல நம்மளுடைய வாழ்வில் வருகின்ற அனைத்து நிகழ்வையும் ஆண்டவர் வாழ்வு ஒப்பு கொடுப்போம். இறைவா, இதோ நிலையற்ற உலகத்தில் நான் கஷ்டப்படும் பொழுது நிலையான உன் பிரசனம் என்னை வழி நடத்தட்டும். நிலையற்ற உலகத்தில் எதிர்பார்ப்புகளை ஏமாற்றங்களை நான் சந்திக்கும் பொழுது நிலையான உன் வார்த்தை எனக்கு அருள் கொடுக்கட்டும் என்று உள்ளத்தையும் நம் மனதையும் நம் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து நபர்களையும் ஆண்டவர் பாதம் ஒப்பு கொடுப்போம். நிலையான வாழ்வு உங்களிலும் என்னிலும் மலரும். ஆமென்.